பைனான்ஸோட ஓன் கோர்ஸ், அதாவது பைனான்ஸ் அகாடமியோட ஓன் கோர்ஸ் இந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து எப்படி எடுக்கிறது அண்ட் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம இந்த கோர்ஸை வந்து லேர்ன் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறோட வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே மணி மேக் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ ஃப்ரீயாக மேக் பண்ணிக்கலாம்னு பார்த்தோம்னா எல்கேஆரில் வந்து கிட்டத்தட்ட 1000 ருபீஸ்லேருந்து 5000 ருபீஸ்க்கான வந்து ஃப்ரீயாகவே வந்து மேக் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது வந்து $3 to $5 வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அகாடமி வந்து எங்கே நீங்கள், அதாவது நீங்கள் இந்த கோர்ஸை வந்து எங்கே கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொன்னால் நம்மளோட பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து ஃப்ரீயாகவே கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ பைனான்ஸ் அக்கௌண்ட் வந்து உங்கள்கிட்ட KYC பண்ணி வெரிஃபை பண்ண அக்கௌண்ட் இருந்தால் மாத்திரம் வந்து இந்த கோர்ஸை வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண எலிஜிபிளான பர்சனாக இருப்பீங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 23ஆம் தேதியிலிருந்து, அதாவது வந்து நம்மளோட 10ஆம் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 11ஆம் மாதம் 13ஆம் தேதிக்கான இந்த கோர்ஸ் வந்து வேல்யூடு இருக்கும். அதாவது 20 டேஸ் வந்து இந்த கோர்ஸ் வந்து வேல்யூடு இருக்கும். ஸோ இதுக்கான டிஸ்ட்ரிபியூஷன் வந்து, அதாவது இது வந்து ஜஸ்ட் 2000 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணினாங்கன்னு சொன்னால் $4000 வந்து இதுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போ 2000 மெம்பர்ஸ் வந்து $4000 ஒரு ஆளுக்கு $2 படி கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி ஸோ இதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ ரிவார்ட் ரேஷியோ வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த கன்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிவார்ட் எல்லாமே நமக்கு வவுச்சர்ஸாக தருவாங்க. இந்த வவுச்சர்ஸை வந்து கிளைம் பண்ணுறதுக்கு வந்து, அதாவது வவுச்சர்ஸ் நமக்கு ரிவார்ட் அது கட் பண்ணுற கன்செப்டில் வந்து இருக்கும். பைனான்ஸில் வந்து ரிவார்ட் கப்பில் வந்து நம்ம இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண பிறகு ஸோ 14 நாளைக்கு உள்ள வந்து வவுச்சர்ஸ் வந்து அங்கே வந்திருக்கு. ஸோ அந்த வவுச்சர்ஸை வந்து கிளைம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து நமக்கு அதுக்கான டைம் பீரியட் வந்து 14 நாள் தராங்க. இந்த வவுச்சர் வந்தால் பிறகு நீங்கள் அதை கிளைம் பண்ண விட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பயர் ஆகிடும். ஸோ இந்த வவுச்சரை வந்து நீங்கள் பார்த்து கிளைம் பண்ணிக்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நம்மளோட பேரில் பைனான்ஸ் அகாடமியால் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வந்து நம்மளோட பேரில் எடுக்கல. நான் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் இனிமேல் டெலிகிராம் சேனலில் ஜாயின்ல இல்லை அப்படின்னு சொன்னால் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கலாம் அண்ட் வந்து நம்ம அந்த ரிவார்டையும் வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Binance account open பண்ணிவிட்டு வந்து சர்ச் பாரில் வந்து Binance Academy அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கீழே வந்து தட்டிட்டு வாங்க, உங்களுக்கு போஸ்ட் வரும். அதாவது வந்து Binance Academy போஸ்ட்டுகள் இருக்கும். ஸோ அதில் வந்து பாருங்கள், இந்த நான் ஷோ பண்ணுற போஸ்ட்டை வந்து நீங்கள் டிக் பண்ணிங்கன்னு சொன்னால், ஸோ இதில் வந்து கீழே பாருங்கள், உங்களுக்கு வந்து இதை அதாவது இந்த கோர்ஸை செய்கிறதுக்கான லிங்க் இருக்கும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டார்ட் கோர்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி இந்த கோர்ஸை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓகேவா, ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஃபினிஷ்க்கான பார்க்கணும். ஸோ பட் வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. அந்த வீடியோ வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் லாஸ்ட்கான இழுத்து கொண்டு விட்டுட்டு வந்து வெயிட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்கலி வந்து அது லோட் ஆகிட்டு அந்த கொஷனுக்கு வந்து போகும். ஓகேவா, ஸோ கொஷனுக்கு போயிட்டுன்னு சொன்னால் வந்து இந்த கொஷனுக்கு சரியான ஆன்சர் பண்ணணும். பட் இந்த கொஷனுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ணுன்னு சொன்னால் வந்து நான் உங்களுக்கு லோங்காக வீடியோ போகும். பட் வந்து நீங்கள் வீடியோ பார்த்து பார்த்து இந்த ஆன்சரை வந்து செய்கிறதுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காண்டி வந்து நான் உங்களுக்கு அந்த ஆன்சரை வந்து Telegram சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் Telegram சேனலில் வந்து பார்த்து வந்து நீங்கள் ஆன்சரை வந்து fill பண்ணிக்கலாம்.
International regulatory bodies who are weighing in terms of setting international benchmark for crypto assets regulations.
so அப்படி இல்லை இன்றைக்கில் வந்து ஸோ இதில் வந்து அப்படி இல்லை இன்றைக்கில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா இந்த கொஷின்ஸை வந்து அப்படியே காப்பி பண்ணிவிட்டு வந்து ChatGPT open பண்ணிவிட்டு வந்து என்ன செய்யுங்க, ChatGPTயில் வந்து அவ்வளோ கொஷின்ஸையும் வந்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அது ஒன் பை ஒன்னாக ஆன்சர் சொல்லும்.
So these international supranational
ஸோ நீங்கள் ஆன்சர் சொல்ல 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 வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு வந்து இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம். ஸோ அப்படி இல்லை இன்றைக்கில் வந்து நம்ம Telegram சேனலில் வந்து டோட்டல் கொஷினுக்கான ஆன்சருக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துமே வந்து ஃபில் பண்ணி இந்த கோர்சஸை முடியுங்க. மொத்தமாக வந்து 5 கோர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ 5 கோர்ஸையும் வந்து அதாவது டோட்டல் கோர்ஸையும் வந்து ஃபில் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து சர்டிஃபிகேட் வந்து கேட்கும். ஸோ சர்டிஃபிகேட்டுக்கு வந்து உங்களோட நேமை வந்து என்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ அந்த என்டர் பண்ண வேண்டிய இடத்துல வந்து உங்களோட இனிஷியல் வித் வந்து உங்களோட நேம், ஸோ ரெண்டுமே வந்து என்டர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது எல்லா கோர்ஸுமே கம்ப்ளீட் பண்ணி முடிய வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஷோ பண்ணி கேட்கும். அதாவது நான் உங்களுக்கு வீடியோவில் ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணி கேட்கும் வந்து உங்களோட நேமை வந்து சொல்ல சொல்லி அந்த நேமை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கல, சேஞ்ச் பண்ணிக்கல அது. ஸோ சேஞ்ச் பண்ணிக்கல அப்படின்றதுல வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்களோட நேமை வந்து என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெடி, அதாவது நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஷோ பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சர்டிஃபிகேட் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட சர்டிஃபிகேட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் உங்களோட பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்துக்கலாம். அண்டு வந்து உங்கள் இந்த ரிவார்ட் சம்மந்தமாக இதுக்கு வர ரிவார்ட் சம்மந்தம் அப்டேட் வந்து நான் Telegram சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ Telegram சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க, இந்த சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ கிரிப்டோ ரிலேட்டடான மோஸ்ட் ஆஃப் the information வந்து நம்ம சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ என்ன ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்தம். Good bye friends.